40 வருஷத்துக்கு முன்னையே ரஜினிகாந்த் என்ன செய்திருக்காரு பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரைத்துறைக்கு வந்து 50 வருடம் ஆகிடுச்சு. இதை கொண்டாடுற வகையில ரிலீஸ் ஆன பேன் இந்தியா திரைப்படமான கூலி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. சைட் பை சைட் திரை நட்சத்திரங்கள் மற்றும் அரசியல் பிரபலங்கள் சூப்பர் ஸ்டாருக்கு தங்களோட வாழ்த்துக்களை பதிவிட்டு வராங்க. மேலும் அவரோட தங்களுடைய அனுபவங்களையும் ஷேர் பண்றாங்க. அந்த வகையில இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் ரஜினிகாந்துக்கு வாழ்த்து சொன்ன கையோட அவர் ஷேர் பண்ண விஷயம் ரசிகர்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்திருக்கு. அவர் மேல இருக்கிற மரியாதையும் அதிகரிச்சிருக்கு. எஸ்ஏசி பேசும்போது, நான் சிகப்பு மனிதன் படத்தை நான் டைரக்ட் பண்ணும்போது ரஜினிகாந்த் தான் ஹீரோ. அந்த காலத்துல காலை 9 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் கால் ஷீட் கொடுப்பாங்க. பட் ஒரு நாள் ரஜினிகாந்த் 9:05 மணிக்கு வந்துட்டாரு. உடனே 10 நிமிஷத்துல மேக்கப் போட்டுக்கிட்டு செட்டுக்கு வந்த அவர் என்னை தேடினாரு. என்கிட்ட வந்த அவர், சாரி சார், நாளைக்கு சீக்கிரம் வந்துடுறேன்னு சொன்னாரு. அதே மாதிரி லஞ்ச் பிரேக்ல ஒரு சாரி, ஷூட்டிங் முடிஞ்சு கிளம்பும் போது ஒரு சாரி சொல்லிட்டு நாளைக்கு சீக்கிரம் வந்துடுறேன்னு சொன்னாரு. இத்தனைக்கும் அப்போதும் கூட ரஜினி ஒரு பெரிய ஸ்டார் நடிகர் தான். இளைஞர்கள் படிக்கும் ஒரு புத்தகம் தான் ரஜினிகாந்த்னு ஷேர் பண்ணாரு எஸ்ஏசி.